உள்ள எனக்கு ஆ எங்கேருந்து வருது இது வந்தது?
கேரளாவில் இருந்தால் நினைக்கிறேன். கேரளாவில் தான் இருந்தா நினைக்கிறேன்.
இது எங்கே வண்டிண்ணே?
கழுவிக்கலாம்ண்ணா.
கலையகாலம் இங்கே இருந்து கொண்டு வேஸ்டெல்லாம் கொண்டு போய் இறக்குறீங்களா? என்ன நேரத்தில் துறங்க. இது எவ்வளோ நாள் அங்கே வேஸ்ட் இறக்கிட்டு இருக்கீங்க? ஆ, இந்த டிரைவர் தான்.
நான் டிரைவர் மேலே
இது ஒரு மலையை ஏற்கனவே வெட்டி எடுத்துட்டாங்க, அழிச்சாங்கன்னு அங்கே இருக்கோம். இங்கே இவ்வளோ வேஸ்ட்டுகளை கொண்டு கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டில் கொண்டு இறக்குறேன்னா பாருங்க, ஃபுல்லாக மாட்டெலும்பு. நீங்கள் யாருன்னா உங்களும் எந்த ஊர்ண்ணே? ஆ, உங்களும் எந்த ஊர்? யாவா?
இல்லை, இது தென்காசிண்ணா.
தென்காசியா? இது என்னது?
மாட்டு எலும்புண்ணா.
மாட்டு எலும்பா? என்ன மாட்டு எலும்பு வண்டி எங்குள்ள வண்டி? இது கேரளாவில இருந்து இங்கே இருந்து கொண்டு இப்படியே ஆடிட்டு கிடக்கு. அப்பா, இது மனசா இங்க பாருங்க, அவ்வளோ புழு. இந்த புழுவை கொண்டு கொண்டு இப்படி இறக்கணும் இல்லை. இது எப்படி நீரே கஞ்சி குடிச்சிக்கிட்டு வரவே, இது வாழ்ந்துட்டு வரவே இந்த புழுவில் அடக்கிறது.
என்னென்ன செய்ய, வேலைக்கு வந்திருக்காங்க.
இது வேலைன்னா இது என்ன வேலை? எவ்வளோ நமக்கு சம்பளம்? இப்படி புழு இங்கே பாருங்க, நெழு நெழுன்னு புழு.
நம்மள வேலை.
இப்போ பாருங்க, அநியாயம்.